நண்பர்களே, சாலிகிராமம் சிலையை நாம் வழிபடுறது உங்களுக்கு தெரியும் அல்லவா? இமயமலை பகுதி கண்டகி நதியில் கருப்பு வர்ணத்தில் சாலிகிராம சிலைக்குன்னு நம் சனாதன தர்மத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதும் உண்டு. இந்த சிலையை சில பேர் வீட்டில் வைத்து வழிபடுறதும் உண்டு. சைவர்கள் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து நம்பிக்கை பக்தி எனும் வழிபடுறாங்களோ, அதே போலவே வைஷ்ணவர்களும் பக்தி நம்பிக்கையோடு வழிபடுறதும் உண்டு. இந்த சாலிகிராம சிலைக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு என்ன காரணம், இதை பற்றி இதிகாசம், வரலாறு, கதைகள், நம்பிக்கை என்ன கூறுகிறது என்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம் சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிக்கோங்க, பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மக்களே, உங்களுக்கு ஆச்சரியமாகலாம். இமயமலை சேர்ந்த மகாவிஷ்ணுவின் மகா க்ஷேத்திரம் பத்ரிநாத்தாவின் உள்ள நாராயணின் சிலையும் உடுப்பியில் உள்ள கிருஷ்ணாவின் சிலையும் சாலிகிராம சிலை என்று கூறுவார்கள். இது மட்டும் அல்ல, பூரி ஜெகநாதாவில் உள்ள மரத்தால் செய்த சிலைக்குள்ளும் சாலிகிராமம் சிலை உண்டு என்று நம்பப்படுகிறது. இந்த விதவிதமான சிலைகள் எங்கே கிடைக்கும் என்றால், இமயமலை சேர்ந்த கண்டகி நதி. இந்த நதியில் விதவிதமான சிலைகளும் கிடைக்கும். சங்கு, சக்கரம், தேவர்களின் சிலை. இங்கே வேறு வேறு சிலைகளுக்கும் விதவிதமான சக்திகளும் உண்டு என்று நம்பப்படுகிறது. பலப்பட்ட உருவம், பலப்பட்ட தோற்றம் இருப்பதால் இது பேரும் வேறே கூப்பிடுவார்கள். நாராயணி, இரண்யவதி. இந்த சிலைக்கு சாலிகிராமம் என்ற பேர் வருவதற்கு காரணம், கண்டகி நதியில் சாலிகிராமம் என்ற இடம் உண்டு. அந்த இடத்தில் இந்த சிலைகள் அதிகம் கிடைப்பதால் யதார்த்தமாக இந்த சிலைக்கு சாலிகிராமம் என்ற பேர் வந்து உள்ளது.
இந்த சிலையின் முக்கியத்துவத்தை பற்றி நம்மளோட புராணம், ராமாயணம், மகாபாரதத்திலும் சில கதைகள் உள்ளது. இந்த சிலையை வீட்டில் வைத்து தினம்தோறும் வழிபாடு செய்தால் தீமை செயலிலிருந்து முக்தி கிடைக்கும் என்று சில கதைகளும் கூறு உள்ளது. இது மட்டும் அல்ல, சில வருடங்களுக்கு பின்னாடி நம்மளோட கிராமத்தில் நம்மளோட முன்னோர்கள் பஞ்சாயத்து தீர்ப்பு அளிக்கும்போது குற்றவாளி கையில் இந்த சாலிகிராமம் சிலையை கையில் வைத்து சாட்சி கூறும்படி சொல்லுவார்கள். ஏனென்றால் அவன் தப்பான சாட்சி சொன்னால் அவனை அந்த கடவுளை தண்டிப்பார் என்ற நம்பிக்கை இந்த கிராமத்தில் உள் இருந்தது. ஆனால் இப்போ சாலிகிராமம் சிலைக்கு மாறாக பகவத்கீதையை வைத்து பிரமாணம் கூறுவதாக மாறி உள்ளது.
துளசி.
சில கிராமத்தின் மக்கள் துளசி இலை, சங்கு, சாலிகிராமம் சிலை இதை பூஜை ரூமில் வைத்து தினம்தோறும் வழிபாடு செய்து வ கொண்டு வ வருகின்றார்கள். அது மட்டும் அல்ல, இந்த சாலிகிராமம் சிலையை வழிபட்டால் நம்மளோட முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்றும் கூறுவார்கள். கிரக பிரவேசத்தில் இதை வைத்து அபிஷேகம் செய்வதும், நல்ல விழாவில் வைத்து இதை பூசித்தால் மகா வெற்றி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பொதுவாக மனிதர்கள் சாகும்போது கங்கையின் புனிதமான தண்ணியை குடிக்க வைப்பது போலவே இந்த சாலிகிராமம் சிலையை அபிஷேகம் செய்த தண்ணியை குடிக்க வைப்பதும் நல்லது. ஏனென்றால் கங்கை நதி எவ்வளவு தூய்மையானதோ அதே போலவே சாலிகிராமம் சிலையை அபிஷேகம் செய்த நீரும் தூய்மையானது என்று நாம் சனாதன தர்மத்தில் நம்புகிறோம். சில கிராமத்தின் மக்கள் இன்னும் இந்த சாலிகிராம சிலையை வழிபாடு நடத்தி கொண்டு வருகின்றார்கள்.